இன்றைக்கி மார்க்கெட்லேருந்து பட்டாணி, பச்சை பட்டாணி வாங்கின்னு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சீப்பாக இருந்தது. வெறும் கிலோ இருபது ரூபா தான். ஸோ வந்து ஒரு நாலு கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதை உக்காந்து உரிக்கிறது தான் இன்றைக்கி வேலை. ஏற்கனவே ஒரு மூணு கிலோ வாங்கி உரித்து ஃப்ரீசரில் வச்சாச்சு. இது வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையானது. எல் நிறைய பண்ணலாம் இதில். இதை எப்படி உரிக்கிறது அப்படின்னு கேட்டாக்கா, இதை எடுத்துட்டு இந்த இந்த இது வந்து காம்பு சைடு இப்படின்னா வந்துடும். இப்படி பண்ணானாக்கா இப்படி அவ்வளோதான், முடிஞ்சுது. சூப்பராக பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணலாம். தலையிலேருந்து பிச்சா வராது. இந்த வால்லேருந்து பிச்சுட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா வந்துடும். இதுதான் வந்து ஈஸியஸ்ட்டு வே. நான் நிறையா வா வந்த புதுசில் எப்படி உரிக்கிறது, ரொம்ப லேட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் பார்த்தேன். சிரிப்பாக வருதுல்ல. பட்டு நான் வந்து சரி கடற்கடன்னு உரிச்சிடலாம். ஏன்னா இங்கே வந்து இது எல்லாருமே வந்து ஒரு அஞ்சு கிலோ, ஆறு கிலோ, பத்து கிலோ இப்படி தான் வாங்கிட்டு போகிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் வந்து இவ்வளவு உபயோகித்து பார்த்ததே இல்லை எங்கேயுமே. இந்த ஊரில் வந்து அதுவும் இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அப்புறம் வந்து அந்த எதிர் வீட்டு பாட்டி, அந்த அம்மா எல்லோரும் சொன்னாங்க. அவங்க வந்து நிறைய வாங்குவாங்க. நான் கேட்பேன், இதை வாங்கி என்ன பண்ணுவீங்க, எப்படி ஒரேடியாக சாப்பிட முடியும் அப்படின்னு. இல்லைம்மா, நாங்கள் உதுத்துட்டு ஒரு வருஷத்துக்கு வச்சுப்போம் அப்படின்னு. ஒரு வருஷத்துக்கு வச்சுப்பீங்களா எப்படி அப்படின்னு கேட்டு அப்புறம் வந்து அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க. இது மாதிரி உரிச்சிட்டு ஃப்ரீசரில் வந்து நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, இந்த கணபதி அப்போ எல்லார் வீட்லேயும் இந்த கிரேவி தான் இருக்கும். இதையும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு கிரேவி வச்சுடுவாங்க. எல்லார் வீட்லேயும் கிட்டத்தட்ட பிரசாதம்னு கொடுப்பாங்க. பூரி இது இருக்கும். அப்போ வந்து நிறைய பேருக்கு தா இது இப்போ பண்டாரா வைப்பாங்க சாப்பிட்ற அந்த இது. அதில் பார்த்தோன்னாக்கா ரெண்டு மூணு வெரைட்டியில் வந்து பட்டாணி ரைஸு, கீ ரைஸில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி மட்டர், ஆலு மட்டர் பண்ணுவாங்க, மட்டர் பன்னீர் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஆகஸ்ட் மாதம் தானே வரும். அப்போல்லாம் இந்த மட்டர் சீசன் கிடையாது. அதனால வந்து அவங்க வந்து இப்போயே வாங்கி நல்லா ஃப்ரீசரில் வந்து போட்டு வச்சுருவாங்க. இப்போ அந்த டெக்னிக்கை நானும் ஃபாலோ பண்ணுறேன். நமக்கு எப்போ வந்து மட்டன் மட்டர் வந்து மட்டனுங்கிற சாரி மட்டருக்கு வந்து பஞ்சமே வராது. பட்டாணி வந்து நம்ம எப்போ வேணாலும் பண்ணி சாப்பிடலாம். பாவு பாஜியில் நிறைய போடலாம். பாவு பாஜி, அப்புறம் வந்து டிக்கா, அந்த இது மாதிரி பட்டீஸ் பட்டீஸ் மட்டர் பட்டீஸு அது, அப்புறம் ஆலு மட்டர், பன்னீர் மட்டர், சுண்டல் பண்ணி சாப்பிட்லாம். இதை அப்படியே வேக வச்சு தேங்காய், நம்ம சவுத்தில் பண்ணுவோம் இல்லையா சுண்டல்லாம், அந்த மாதிரி வேக வச்சு அது சாப்பிட்லாம். நல்ல ப்ரோட்டீன் இது, ஃபைபரும் நல்லா கிடைக்கும் நமக்கு. ஆக மொத்தத்தில் நல்ல சத்தான உணவு. கிலோ இருபது ரூபாய்க்கு யார் கொடுக்குறா? முன்னாடி நான் வந்து மூணு கிலோ வந்து முப்பது ரூபா மேனிக்கு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ தேர்ட்டி ருபீஸ்னு. இன்றைக்கி வந்து வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் கேஜி. கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கியிருந்துருக்கலாம். பட் இன்றைக்கி நாளைக்கு இல்லை நாளானியோடு முடிஞ்சு போயிடும் சீசன். இது வந்து லாஸ்ட்டு சீசன் இது. அதே மாதிரி இங்கே பக்கத்துலேயே வந்து இந்த ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குது எனக்கு. அதனால வந்து நல்லா எல்லா காய்கறிகளுமே வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சிடும். அதே மாதிரி சீப்பாகவும் கிடைக்கும். நல்ல பெரிய மார்க்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்து ரோ இருக்கும். அதில் ஒவ்வொரு ரோவும் ஒன்று ஒன்று எல்லாமே கிடைக்கும். நம்ம எல்லாம் எல்லாம்னா காய்கறிகள், ப்ரொக்கோலிலேருந்து அந்த பூண்டெல்லாம் உரிச்சே பேக்கெட் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நான் வாங்கினதில்லை. ஏன்னா நான் ஃப ஃப்ரெஷ்ஷாக பேக்டு கார்லிக்லாம் நான் வாங்கினதில்லை. சொல்கிறேன், அதெல்லாம் வந்து இருப்போம் இருக்கும். சோளம் வந்து நிறைய அன்சீசனல் இல்லை கூட நமக்கு அந்த கார்ன்லாம் நல்லா அமெரிக்கன் கார்ன்லாம் நல்லா கிடைக்கும். எல்லா காய்கறியுமே இதுவாக இருக்கும். இப்போல்லாம் வந்து எனக்கு வந்து வெண்டைக்காலாம் வந்து வெளியிலலாம் வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு கம்மி கிடைக்கவே கிடைக்காது. மேக்ஸிமம் போனால் எயிட்டி ருபீஸ்க்கு கிடைக்கும். ஆனால் இந்த மார்க்கெட்டில் வந்து கிலோவே ஃபார்ட்டி ருபீஸ் தான் கிடைக்கும். என்ன ஒரு விஷயம்னா, இந்த மார்க்கெட்டில் வந்து நம்ம ஒன்றே கால் கிலோ மினிமம் வாங்கி ஆகணும், எதை வாங்குறதா இருந்தாலும். அதுக்கு கம்மி வந்து அவங்க போட மாட்டாங்க. ஏன்னா ஹோல்சேல் அவங்க நம்மளை மாதிரி ரீட்டைல் வாங்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதே கஷ்டம். இருந்தாலும் வந்து எல்லாமே வந்து ஒன்றே கால் கிலோ. இங்கே இருக்கிற லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து போவாங்க. ஒன்றே கால் கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி வாங்கி பிரித்து எடுத்துக்கிடுவாங்க. அது அதான் அதுதான் வந்து சஸ்தா. நான் வந்து அப்படி தான் போய்கிட்டு இருந்தேன். எதிர் வீட்டு ஆன்ட்டியோட, அவங்க தான் எனக்கு வந்து அந்த இதெல்லாம் காட்டி கொடுத்தது. பக்கத்துலேயே தான் நான் வாங்குவேன். அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, எதுக்காக காசை வேஸ்ட் பண்ணுறீங்க, வாங்க என் கூட அப்படின்னு. அப்புறம் அவங்க கூட போய் போய் அவங்க அவங்கக்கிட்டேருந்து எல்லாம் நிறைய விஷயங்கள் நான் கற்றுண்டேன்.
ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அவங்கெல்லாம். நிறையா கடையில் எங்கே என்ன கிடைக்கும் அதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லி தருவாங்க. எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னால் அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். நல்லா எல்லாமே நல்லா சமையல் பண்ணுறதுக்கு கூட நிறைய நான் அவங்கக்கிட்டேருந்து நார்த் இண்டியன் ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. நமக்கு வந்து நம்ம ஐயோ இதெல்லாம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் வந்து அவ்வளோ காசு கொடுத்து வாங்குவோம். அவங்க வீட்டில் வந்து கடை கடைன்னு அவங்க வீட்டு பசங்களாமும் ரொம்ப நல்லா சமைப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க சொன்னாங்க, எதுக்குமா சும்மா தானே இருக்கும் வீட்டில், வேலைக்கும் நீ போகிறதில்ல, எல்லாத்தையும் கற்றுக்கோ அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கற்றுண்டு அவங்கக்கிட்டேருந்து நார்த் இண்டியன் டிஷ்ஷஸ்லாம் அவங்க அவங்க தான் வந்து இந்த கணபதிக்கு வந்து பண்ணுவாங்க. ஆலு மட்டர் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். என் பையனுக்கு அவங்க வீட்டு டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க உடனே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எந்த பண்ணினாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க அவங்க. அதில் கற்றுண்டது தான் நிறைய டிஷ்ஷஸ் நான் கற்றுண்டேன். அந்த மாதிரி ஒரு டுவெல் ஓ கிளாக்குக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் கற்றுக் கொடுப்பாங்க. டுவெல்லேருந்து டூ எல்லாமே என்னென்ன பண்ணுறது, எங்கே எது கிடைக்கும், எதெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம் நம்ம அப்படிங்கிறதெல்லாம் கூட நிறையா கற்றுக் கொடுப்பாங்க. வெயிலில் எதெல்லாம் வந் அந்த ஏப்ரல் மாதம் மார்ச் எண்டுலேருந்தே வந்து இந்த ஹோல்சேலில் போயிட்டு சாமான்லாம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு அந்த மாதிரி பருப்புகளெல்லாம் வாங்கின்னு வந்து நல்லா மாடியில் மொட்டை மாடியில் வந்து துணி விரித்து போட்டு காய வச்சு வண்டு வராமல் அதெல்லாம் எடுத்து ப்ரிசர்வ் பண்ணிக்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் மழை, வெளியில் போக முடியாத அளவுக்கு நல்லா மழை பெய்யும். அப்போ வந்து எதுவுமே கிடைக்காது நமக்கு, காய்கறிலேருந்து எதுவும் கிடைக்காது. ஈவன் தக்காளியை கூட அவங்க அரைச்சி அந்த ஐஸ் ட்ரேயில் போட்டு க்யூப் க்யூபாக ஆக்கி அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த மழையில் வந்து போய் வாங்க முடியாது, ஆனால் சாப்பிட்டாகணுமே. அதனால் இந்த சீசன் இந்த ஃபெப்ரவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு உண்டான சாமான் சேர்க்கறது தான் வேலை. அதுதான் வந்து டாஸ்கே எல்லாமே நம்ம. அதே மாதிரி இப்போ அரிசிலேருந்து மூட்டையாக தான் வாங்குவாங்க. குல்லா அரிசி வாங்கவே மாட்டாங்க. அதாவது ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அரிசி அஞ்சு கிலோ அரிசி அப்படி வாங்கவே மாட்டாங்க. ஒரு மூட்டை இருபத்தஞ்சி கிலோ அந்த மாதிரி தான் வாங்கி சேர்த்து வச்சுப்பாங்க.
அவங்களுக்கு நல்லா தெரியும் பழைய அரிசி எது புது அரிசின்னு. எனக்கு அப்போல்லாம் வந்து கண்டுபிடிக்கவே தெரியாது பழைய அரிசி எது புது அரிசி எது அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் அவங்க தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. வாயில் போட்டுட்டு கடித்த உடனேயே அது மாவாயிடுது அப்படின்னாக்கா அது வந்து புது அரிசி. வாயில் போட்டு நம்ம நல்லா கடித்து நம்ம தான் மாவாக்கணும் அப்படின்னாக்கா அது பழ அரிசி, நல்லா காஞ்சிட்டு நல்லா இருக்கும். புது அரிசி வந்து சீக்கிரம் மாவாயிடும். அதே மாதிரி சமைச்சாலும் நமக்கு வந்து அவ்வளோவா வந்து நிறையா உபரி கிடைக்காது. புது அரிசி குழஞ்சி போயிடும், தண்ணியெல்லாம் கம்மியாக வைக்கணும் அப்படின்லாம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. சின்ன வயசில் கற்றுக்கலையானா கற்றுக்கவே இல்லை நான், எதுவுமே கற்றுக்கல. ஒன்லி படிப்பு வேலை அப்படியே போயிட்டேன் நான். சம் Kitchen வீட்டு வேலைகள் எதுவுமே தெரியாது. இங்கே இப்போ தான் வந்து ஒரு பத்து வருஷமாக எல்லாமே கற்றுனேன். அதுவும் இந்த பேண்டமிக் பீரியடில் நல்லா நல்லாவே கற்றுக்கிட்டோம் நாங்கள். ரெண்டு வேலைக்கு ஆள் வச்சுருந்தேன். காலையில் ஒருத்தங்க, மத்தியானம் சாயங்காலம் ஒருத்தங்க வருவாங்க. ஸோ நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேண்டமிக்கில் வேறு வழி இல்லாமல் எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்துட்டு அந்த வேலைக்காரி போனாங்க எனக்கு. எல்லாம் அப்போ தான் கற்றுண்டேன். ஏன்னா அப்போ நெசசிட்டி இல்லை. நமக்கு தேவைகள் வரும்பொழுது தானே எல்லாமே புரிபடும். அப்படி தான் கற்றுண்டது. இப்போது ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சிடுறோம். வேலையே அதிகமும் கிடையாது. ஏன்னா எல்லா மூணு பேருமே டயட்டு. டயட்டில் என்ன சமைக்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாமே. ஒருத்தருக்கு கால் கிலோ கணக்கு. எவ்வளோ நேரம் ஆகும் சமைக்கிறதுக்கு? அது ஒரு ரெண்டு பாஜி பண்ணினானாக்கா நூற்றம்பது கிராம் தான் ஒருத்தருக்கு, அதுதான் கணக்கு. ஸோ தனித்தனி சமையல் தான். யாருக்கு என்ன வேணுமோ அதை சமைச்சிக்கலாம். சாதம் மட்டும் காமனாக சமைக்கிறது, அவ்வளோதான். அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். ஈஸியாக உரிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் நிறையா உரிக்கும்போது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் எழுந்து போய் சாய் போட்டு குடிச்சிட்டு, இல்லை வேறு வேலை ஏதாவது பார்த்துட்டு, இல்லை டிவி பார்த்துட்டு, இந்த மாதிரி. எனக்கு டிவி பார்க்குற வழக்கம்லாம் கிடையாது. புஸ்தகம் நிறையா படிப்பேன். ஆனால் இப்போ வந்து புஸ்தகங்களும் வந்து படிக்க முடியலை, உத்து பார்க்க முடியலை. நிறைய வந்து மொபைல் பார்த்து பார்த்து ஸ்க்ரீனிங் டைம் ஜாஸ்தி ஆகிடுது. அதனால் வந்து கண் வந்து காதால் கேட்குறதுக்கு தான் இப்போது, கண்ணால் பார்க்குறதுக்கு தான். படிக்கிறதுக்கெலாம் வந்து மனசு ஓட மாட்டேங்குது.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. புஸ்தகங்கள்லாம் விரும்பி படிக்கிறது இல்லை. சும்மா அப்படியே ஒரு நாலு பக்கம் புரட்டிட்டு வச்சுடுறது, அவ்வளவுதான். புஸ்தகங்கள்லாம் வந்து அவ்வளவு ஈடுபாடு இல்லை இப்போல்லாம். எல்லாம் தான் வந்து ஆன்லைனில் வந்துருச்சு. எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் எல்லாமே தெரியுது. நிறைய ரீல்ஸ் வருது, அதை இப்போ ஒரு விஷயத்தை பற்றி நிறையா ஷார்ட்ஸ் வருது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கற்றுக்க வேண்டியது தான். புக்கெல்லாம் இனிமேல் வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன். இன்ஃபர்மேஷன் இருக்குது, பட் அதெல்லாம் படிக்கிற அளவுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை. ஒரு பேராகிராஃப் படித்தாலே பெரிய விஷயமா இருக்குது இப்போல்லாம். ஸோ மனசு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது, மைண்டு. ஸோ ஃபாஸ்ட்டாக யார் சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு காதால் கேட்டுட்டு கற்றுக்க வேண்டியது தான். அப்படி தான் இருக்குது. ஸ்கூல்லெல்லாமுமே இப்போல்லாம் வந்து ஆன்லைனு போர்டு இதெல்லாம் தான். புத்தகம்லாம் வந்து கம்மி. இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், கையெழுத்து போடுறது மட்டும்தான் நம்மளாக இருக்கும். அது கூட வந்து கை விரல் ரேகை வந்துடும் பாருங்கள். எழுதுறதெல்லாம் வந்து பசங்கள்லாம் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழித்து பார்த்தானாக்கா தெரியும், எழுத்தெல்லாம் இருக்கவே இருக்காது. ஒன்லி ஆன்லைன், டப்ப டப்பான்னு தட்டின்ட்டு கீபோர்டை வச்சுட்டு அவ்வளோதான். நம்மளே படிச்சுக்கிட்டா தான் உண்டு. ஸ்கூல்லெல்லாம் பாருங்கள் எல்லாம் மாற்றிடுவாங்க. இப்போ என் பையனுக்கெல்லாம் காலேஜில் வந்து லெக்சரர் வந்து எடுப்பார், ஆனால் ஆன்லைனில் தான் நிறையா எக்ஸாம்பிள்ஸு அந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் காமிக்கிறதெல்லாம் ஆன்லைன் தான், ஸ்க்ரீன் தான் எல்லாமே. அந்த மாதிரி தான் இருக்குது. அவனே சொல்கிறான், அம்மா எழுத்து வேலையே இல்லைம்மா இப்போல்லாம் அப்படின்னு. நான் சொல்லுவேன், அது இருக்கக்கூடாது, கொஞ்சம் எழுதிப்பார், கொஞ்சம் நமக்கு அந்த ஸ்பீட் ரைட்டிங் வேணும் அப்படின்னு. எக்ஸாம்ஸ் எல்லாமும் அப்படி தான், டிக் பண்ணுறது அந்த மாதிரி கொஞ்சம்தான் வந்து ப்ராப்ளம் சால்விங் எல்லாம் வரும், கொஞ்சம்தான் எழுதுகிற மாதிரி வருது. இல்லாட்டி எல்லாமே டைப் பண்ணி ஆன்லைனில் சப்மிட் பண்ணுற மாதிரி தான் எக்ஸாம்ஸே இருக்குது. ஸோ புக்கு படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு இப்போல்லாம். யார் யாரெல்லாம் புக்கெல்லாம் இன்னும் ரீடிங் இருக்குது. புக் ரீடிங்னால் எப்படின்னா, நான்லாம் இப்போல்லாம் பிடிஎஃப்பு ஆன்லைன் அந்த மாதிரி தான் படிக்கிறேன். புஸ்தகம் வாங்கி படிக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது இப்போல்லாம். இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அந்த மாதிரி புக்கு வாங்கி அதை சேர்த்து வச்சு. இப்போ என்கிட்ட இருக்கிற புக்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு புக்ஸ் வச்சுருக்கேன். அதெல்லாம் என் தூக்கி போடவும் மனசு இல்லை, அதை வச்சு தொடச்சி தொடச்சி வச்சுக்கிறதுக்கும் ம முடியல. ஸோ பிடிஎஃப் அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு சூப்பராக வச்சுக்கலாம், அவ்வளோதான். எப்பாடி இதை உரிக்கிறதுக்கே இன்றைக்கி ஒரு நாள் ஆகும் போல் இருக்கே. இது மொத்தம் நாலு கிலோ, இப்போ தான் ஒரு ரெண்டு கிலோ உரிச்சிருப்பேன். இன்னும் ரெண்டு கிலோ இருக்குது மிச்சம். அது பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க.
அப்படியே வச்சுட்டு ஒரு சாய் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து உட்காரணும். ஒரேடியாக உரித்தாலும் முதுகு வலிக்கும், போர் அடிக்கும். யாருமே ஆன்லைனில் இல்லையா? ஆ, இருக்கிறாங்க, ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, பார்க்குறாங்க, நம்ம வீடியோவையும் நல்லா பார்க்குறாங்க வர வர. இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு தோணலாம். பட் இதில் டைம் பாஸ் தானே, ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிங். யாரெல்லாம் நம்மளை பார்க்குறாங்க, நமக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அந்த மாதிரி பார்க்குறது தானே. அதில் ஒரு நல்ல ஒரு உத்வேகம் கிடைக்கும் இல்லையா நமக்கு வாழ்க்கையில். எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களை பாசிட்டிவாக நம்ம எடுத்துன்னு போகிறது தானே வாழ்க்கை இல்லையா? நான் அப்படி தான். முன்னாடியெல்லாம் யாராவது ஏதாவது சொன்னால் கோவம் வரும். இப்போல்லாம் வந்து ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டு, ஸோ யோசிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போ நான் கற்றுன்ருக்கேன். ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா ஏன் சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கோவப்படுறாங்கன்னா கூட கோவங்கிறது வந்து ஒரு குணமே கிடையாது. அது வந்து வெளியில் இருக்கிற அந்த அட்ராக்ஷன், நம்ம உடம்பு வீக்காக இருந்தது அந்த மாதிரி வர்ற அது ஒரு சிம்டம் தான் அது கோவங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். குணம் கிடையாது கோவங்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் படித்து தான் நான் தெரிஞ்சுட்டேன். கத் அதாவது செல்ஃப் மேட் பர்சன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நானும் அப்படி தான், எங்கள் ஹஸ்பண்டும் அப்படி தான், செல்ஃப் மேடு பர்சன். அவர் நல்லா இன்டலெக்சுவலாக இருப்பார், நல்லா இன்டெலிஜென்ட்டு, நிறைய விஷயங்கள் தெரியும், படிச்சுட்டே இருப்பார். அவர்லாம் அப்சர்வ் பண்ணணும் லைஃப்லன்னு சொல்லி கொடுத்ததும் அவர் தான். நிறைய விஷயங்கள் அவர்கிட்டேருந்து தான் நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான் நிறையா நிறைய கற்றுக்கலாம். எல்லார்கிட்டேருந்தும் கற்றுக்கலாம், சின்ன குழந்தைகள்கிட்டேருந்து கூட நம்ம கற்றுக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நமக்கு தான் டைம் பத்தலை, கான்சன்ட்ரேஷன் இல்லை, அவ்வளோதான். ரெண்டையும் நம்ம ஷார்ப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நல்ல வாழ்க்கையில் நிறைய ஜெயிக்கலாம். அதே மாதிரி இது வந்துடக்கூடாது, பொறாமை வந்துடக்கூடாது. அடுத்தவங்களை வந்து உண்மையை தான் பேசணும் எப்பயுமே. அது கொஞ்சம் இடத்துல வந்து நமக்கு தகராறு பண்ணும் அந்த உண்மை இருந்தாலும் உண்மையை பேசுகிறத நிறுத்தவே கூடாது. சில இடங்கள்ல அதுவே நமக்கு பேக் ஃபயர் ஆகும் உண்மையை பேசுகிறதுங்கிறது. பட் அதுக்காகலாம் வருத்தப்படவே கூடாது. ஏன்னா நம்ம வந்து உண்மையை மட்டும்தான் பேசியிருக்கோம். அந்த இடத்துல அவங்களுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம் அந்த உண்மை, அவ்வளோதான்.
நமக்கு வந்து எப்பயுமே வந்து நேர்மையாக இருக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போகலாம். சில நேரங்களில் கஷ்டம் மாதிரி தோணும். ஆனால் கண்டிப்பாக நேர்மையாக நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கக்கூடிய மனசில் ஒரு நல்ல பக்குவம் கிடைக்கும். அதனால் வந்து உண்மையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆல்வேஸ் நேர்மையாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, பொய் திருட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் நம்மளை வந்து இந்த மாதிரி இருந்தால் நமக்கு நிறைய பேர் வந்து சோதனைகள்லாம் வரும். நம்ம மேலே திருட்டு பட்டம்லாம் கட்டுவாங்க. அதுக்கெல்லாம் கலங்கிட்டுலாம் உட்காந்துருக்கக்கூடாது. நம்ம பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் வேலை செய்வாங்க. அதெல்லாம் நான் ஒர்க் பண்ணும்போது பார்த்துருக்கேன். கூடவே இருப்பாங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம வச்சுக்கணும். ஆரம்பத்தில் தெரியல, அப்புறம் அப்புறம் புரிஞ்சு போச்சு யார் எப்படி அப்படிங்கிறதெல்லாம். எல்லாம் வாழ்க்கை அப்படி தான். நம்ம கடவுள்கிட்ட மொத்தமாக பிரார்த்தனை பண்ண வேண்டியது, நம்ம வழியில் யாரும் வராமல் இருக்கணும், அவ்வளோதான். நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி வந்தாலும் நம்மளால் சமாளிக்கிறதுக்குரிய அந்த மனப்பக்குவம் தைரியத்தை கொடுன்னு வேண்டிக்கணும், அவ்வளோதான். எங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி எனக்கு. அதுக்காக கோவில் கோவிலெல்லாம் போய் இறங்கிட்டு இருக்க மாட்டோம். எல்லாமே கடவுள், காலமே கடவுள் தான், டைமே கடவுள் தான். என்ன இப்படியெல்லாம் லெக்சர் அடிக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஏதோ தெரிஞ்சதோ சொல்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லிக் கொடுங்க. நீங்கள்லாம் எப்படி டைம் பாஸ் பண்ணுறீங்க வீட்டில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லுங்கள். எனக்கு டைம் பாஸ்னாக்கா புக் படிக்கிறது மட்டும்தான். நான் நிறையா படிப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒன்று, சும்மாவே இருக்க மாட்டேன். தூங்கலாம் மாட்டேன். மத்தியானம் வேலை வராது தூக்கம்லாம். ஏதாவது ஒரு தேடல் மனசில் இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு வந்து தூக்கமே வராது. அந்த தேடல் இன்னமும் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்குது நாளுக்கு நாள். அதை கற்றுக்கணும், இதை கற்றுக்கணும் அப்படின்னு, ஏதாவது புதுசு புதுசாக செய்யணும் அப்படின்னு. இப்போல்லாம் வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து நாங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பப்போ வேணும்னாக்கா இந்த பில்டிங்கில் வேலை செய்கிறவங்க கிட்ட சொன்னானாக்கா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கிற இடங்கள்லாம் நம்ம ஏறி அதெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம சொன்னோன்னாக்கா, பில்டிங்கில் நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா, சொசைட்டியில் சொன்னோன்னாக்கா அவங்க அனுப்புவாங்க. நமக்கு பிடிச்சிருந்தது அவங்க செய்கிற வேலை அப்படின்னா நம்ம வேலை வாங்கிக்கலாம் அவங்கக்கிட்ட. தனியாக அதுக்கு காசு கொடுக்கணும். அந்த மாதிரி நான் பண்ணிவிடுவேன். இப்போ டீப் க்ளீனிங்லாம் பண்ணுறதா இருந்தால் அப்படி தான். டெய்லி க்ளீனிங்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். வாரத்துக்கு ஒரு முறை ஒட்டனை தட்டினாக்கா கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். அவ்வளோலாம் குப்பை சேராது. பட் ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணணும். இப்போ தை மாதம் தீபாவளிக்கு பொங்கலுக்கு அப்போல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படி எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி அப்படி. அப்போ வந்து நம்ம ஆள் ஏற்பாடு பண்ணி ரெண்டு பேர் வருவாங்க, ஒரு லேடி ஒரு ஜென்ட்ஸ் வருவாங்க. லேடிஸ் வந்து பாத்திரங்களெல்லாம் நல்லா தொடச்சி வச்சு, பாட்டில்ஸ் எல்லாம் தொடச்சி வச்சு எல்லாத்தையும் வந்து டீப் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. ஜென்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செவுரெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்து ஒட்டடையெல்லாம் தட்டி எல்லாமே டீப் க்ளீன் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. என்ன சார்ஜு ஒரு பூரா வீடு டூ பிஹெச் பண்ணுறதுக்கு ஒரு two thousand to three thousand வாங்குவாங்க. நமக்கு இருக்கிற வேலையை பொறுத்தது அந்த மாதிரி வாங்குவாங்க. ஈவன் பாத்ரூம் எல்லாம் கூட நல்லா டீப் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க சூப்பராக. அந்த மாதிரிலாம் இங்கே வேலைக்கு வருவாங்க. இங்கெல்லாம் வந்து இந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து ஜென்ட்ஸ் கூட வருவாங்க. விடிய காலையில் வந்துடுவாங்க, அஞ்சு மணிக்கு வந்துட்டு. ஏன்னா அவங்கவுங்க வேறு வேலைக்கும் போவாங்க, இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு அந்த மாதிரி. அதே மாதிரி நைன் ஈவினிங் வந்து செவன் டு நைன் வருவாங்க. வந்து அந்த வெசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, நைட்டு விழுற வெசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடை இன்னொரு முறை நல்லா தொடச்சி கொடுத்துட்டு போவாங்க. ஜென்ஸும் பண்ணுவாங்க. பட்டு நான் வந்து லேடிஸ் தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அது கூட இல்லை, நானாகவே பண்ணேன். ஏன்னா வேலையே இல்லை வீட்டில், என்ன பண்ணுறது, சும்மா உட்காந்து உட்காந்து எவ்வளோ நேரம் நம்ம மொபைல் பார்த்து ஸ்க்ரீனிங் பார்க்குறதுன்னு. இது மொத்தமாகவே என் வீட்டு வேலைகள் மொத்தம் மொத்தமே அரை மணி நேரத்தில் பெருக்கி தொடச்சாலே முடிஞ்சு போயிடும். பாத்திரம் கழுவுறது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுக்கும், அவ்வளோதான் எனக்கு. அதுவுமே கம்மி தான். சமைக்கிறதே கம்மிங்கும் போது பாத்திரங்கள் எவ்வளோ ஜாஸ்தியாக வரும் வராது. ஸோ இப்போ நான் வந்து தேவைன்னா தான் கூப்பிட்டுக்கிறேன். அவ்வளோதான் நம்ம வேலை, அவ்வளோதான். மிஷினில் துணி துவைச்சிடும், அவ்வளோதான். வேறு என்ன வேலை இருக்குது? ஒன்றும் கிடையாது. எல்லாமே பல பல டைல்ஸு, அழுக்கு சேர்றதுக்கு வழி இல்லை.
மெதுவாக எல்லா வேலையும் முடிச்சிடலாம். டைம் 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 எல்லாத்துக்கும் ஒரு அலாரம் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக பண்ணிடலாம். நான்லாம் அப்படி தான். நிறைய பாத்திரம் விழுந்துடுத்துன்னா கூட ரெண்டு டைமாக தேய்ப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பாத்திரங்கள் எல்லாத்தையும் தனியாக எடுத்து போட்டுட்டு பெரிய பாத்திரமாக இருக்கிறதெல்லாம் முதல்ல தேய்ச்சி கவுத்துருவேன். அப்புறம் வந்து உக்காண்டுருவேன். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து போய் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் தேய்ச்சி போட்டுட்டு மேடையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் கிச்சன் ஒர்க்கு பூராவே முடிஞ்சிடும். இன்னொரு தரம் கிச்சனை நல்லா பெருக்கி தொடச்சிட்டு அவ்வளோதான், வேலை ஓவர். அப்பப்போ நம்ம கையோடு பண்ணி வச்சுட்டோம்னாக்கா ஈஸியாக எல்லாமே முடிச்சிடுவோம். இன்ட்ரெஸ்டடாக பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து டிவி பார்க்குற பழக்கம் இருக்குது அப்படின்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இதெல்லாம் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியாது. நான் டிவியே பார்க்க மாட்டேன், பிடிக்காது. இந்த சீரியல் பார்க்குறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. மனசை கெடுத்துட்டு அது என்னத்துக்கு. காலையில் எந்திரிச்ச உடனே இந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற பாட்டெல்லாம் போட்டுருவேன். அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். சுப்ரபாதம், கந்தர் சஷ்டி கவசம், லலிதா சகஸ்ரநாமம், கோளறு பதிகம், அப்புறம் ஆஞ்சநேயர் இது அது எல்லாமே போட்டுடுவேன். அது பாட்டுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு ஓடும் நல்லா. அப்புறமா சாய் காஃபி போட்டு குடிச்சிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஆறரைக்கு என் பையன் கிளம்புவான். ஸோ அஞ்சரை மணிக்கு ஆரம்பிச்சேன்னா ஆறரை மணிக்கு டப்பா கொடுத்து பேக் பண்ணி அவனை வெளியிலே அனுப்பிச்சிடலாம். காலேஜ் போயிடுவான். பேசுகிறது கேட்குதா? காது ரொம்ப கம்மியாக பேசுகிறேனோ, சவுண்டு இல்லாமல். அவ்வளோதான், இது ரொம்ப எடுத்து இந்த பாத்திரம். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, போய் ஒரு சாய் போட்டு குடிச்சிட்டு இதை எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே போட்டுட்டு மிச்சத்தை உரிக்க ஆரம்பிக்கணும். இதுக்கே ஒரு பெரிய டப்பா ஆகிடும் போல இருக்கா. Okay, bye, have a nice day.